ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வர இருக்கிற டிஎன்பிஎஸ்சினுடைய group two and two A exam இருக்கு இல்லையா, அதுக்கான நடப்பு நிகழ்வுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ சிலபஸில் ஒவ்வொரு டாபிக்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் போட்டிருப்போம். ஓகேவா? அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சேர்த்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறுக்கு மேற்பட்ட டாபிக். ஓகேவா? முக்கியமான தலைப்புகள் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அதுக்கு தான் வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத பாருங்க கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ நானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல சிலபஸ் வைஸ் தான் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்திருப்போம். ஓகேவா? இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறது வந்து தமிழ்நாடுடைய பொருளாதார ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. ஓகேவா? இப்போ இந்த தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை எதுன்னு கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் கீழே வருது. ஓகேவா? அப்ப பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கண்டிப்பா இது எல்லாமே படிச்சாகணும். ஓகேவா? பாருங்க, ஃபர்ஸ்ட் பொருளாதார ஆய்வறிக்கைனா என்ன, தயாரிச்ச நிறுவனம் யாரு, மேற்பார்வை யாரு செய்வா, சட்டமன்றத்துல யாரு தாக்கல் செய்வா, அதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேவா? நான் உங்களுக்கு எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் ஓவராலாக என்னென்ன நம்ம டாபிக் வந்து எடுத்திருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகேவா? இங்க பாருங்க, இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது சமூக முன்னேற்ற குறியீடுகள் தேசிய அளவில். இப்போ சமூக முன்னேற்ற குறியீடுல தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலிடம், மொத்த பதிவு விகிதத்துல முதலிடம், குறைவான குழந்தை இறப்பு விகிதத்துல இரண்டாவது இடத்துல இருக்கு, குறைவான பிறப்பு விகிதத்துல இரண்டாவது இடத்துல இருக்கும், குறைவான வறுமை நிலையில இரண்டாவது இடத்துல இருக்கும். இந்த மாதிரி டேட்டாஸ்லாம் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல கொடுத்துருப்போம். அதே மாதிரி மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில மண்டல வாரியா, ஓகேவா, வடக்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பங்களிப்பு கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒவ்வொரு இதையும் தரம் பிரித்து அழகா மெயின்ஸுக்கு. ஓகேவா? இந்த நீங்க இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மெயின்ஸுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வேளாண் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு. இந்த வேளாண் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த துறை தாக்கல் செஞ்சது, அதோடைய அமைச்சர் யாரு, எத்தனாவது வேளாண் பட்ஜெட்டு, மொத்த ஒதுக்கீடு எவ்வளோ, இந்த மாதிரி முக்கியமான டேட்டாஸ் எல்லாமே நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். கடந்த ஆண்டை விட எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த குரூப் டூ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் அது டாபிக் வைஸ் தான் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் தனியாக தமிழக அரசுடைய திட்டங்கள், இது எல்லாமே சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே பாருங்க, அடுத்தடுத்து இதில் நான் ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வரேன். இப்போ எக்கனாமிக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டு பார்த்தோம் இல்லையா. அடுத்து பாருங்க புவிசார் குறியீடு. இந்த புவிசார் குறியீடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அந்த ஜாகிரபியில் வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? இதுவும் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா தெளிவாக கொடுத்துருப்போம். பாருங்க, ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருப்போம். அடுத்து பாருங்க தமிழ்நாடு பட்ஜெட், இது எக்கனாமிக்ஸில் வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ். அப்போ மொதல் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கும். ஓகேவா? பாருங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் தனித்தனியாக எடுத்து நீங்கள் ஞாபகம் வச்சு படிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கொடுத்துருப்போம்.
அப்படியே பாருங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பட்ஜெட். இப்போ நம்ம தமிழ்நாடு பட்ஜெட் பற்றி பார்த்தோம், தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை பற்றி பார்த்தோம். அடுத்தது இந்தியா பட்ஜெட், இந்தியாவுடைய பொருளாதார ஆய்வறிக்கை பற்றி பார்ப்போம். இங்க பாருங்க, பட்ஜெட் வந்து எந்த ஆர்டிகல் அடிப்படையில் தாக்கல் செய்யப்படுது, யார் வந்து தாக்கல் செஞ்சா, பட்ஜெட்டோடைய முக்கிய தீம் என்ன, சப்கா விலாஸ். ஓகேவா? பட்ஜெட்ல முதன்மையானவர்கள் யார் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஏழைகள்னா கரிஃபு, இளைஞர்கள், விவசாயிகள்னா அன்னதாதா, பெண்கள்னா நாரி. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன நம்ம ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கொஸ்டின் வந்துருந்தது. ஓகேவா? அதுலேயும் குறிப்பாக டேரெக்டாக ஒரு நாலு கொஸ்டின் வந்திருக்கும். அந்த நாலு கொஸ்டின்ல இந்த கொஸ்டின் ஒன்று, வளர்ச்சி இயந்திரங்கள், அதை வரிசைப்படுத்தி சொல்லி கேட்டிருந்தாங்க. விவசாயம், எம்எஸ்எம்இ, முதலீடு, ஏற்றுமதி, இதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பட்ஜெட்டை பிரிச்சிருப்பாங்க. இப்போ பட்ஜெட் எப்போ தாக்கல் செஞ்சாங்க, நிர்மலா சீதாராமன் எத்தனாவது முறையாக தாக்கல் செய்கிறாங்க, விக்ஷித் பாரத்துடைய குறிக்கோள் என்ன அதில் குறிப்பிட்டிருந்தாங்க, அந்த மையக்கரு எல்லாமே பட்ஜெட்ல சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதுல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா விவசாயத்துக்கு என்ன பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க விவசாயத்துக்கு, அதுக்கப்புறம் எம்எஸ்எம்இல என்ன மாதிரி முக்கியமான விஷயம் கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுல கொடுத்துருப்போம். அடுத்து பாருங்க ராம்சார் தளம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தோரு ராம்சார் தலங்கள் வந்து இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டடா கொடுத்துருப்போம். இப்போ ராம்சார் தலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் மொத்தம் தொண்ணூத்தொன்னு, ஈரான் ராம்சார் மாநாடு எப்போ நடந்தது, அதுல இந்தியா எப்போ வந்து இணைஞ்சது, இந்த மாதிரி நம்ம எல்லா டீட்டெயிலையும் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த ராம்சார் தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை இருக்கு, தேசிய அளவுல நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம், முதல் இடத்துல இருக்கோம். ஓகேவா? இப்போ இது எதுல வரும் அப்படின்னா ஜாகிரபில வரும். இந்த மாதிரி டாபிக் வைஸ் தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்கோம். ஓகேவா? அதுக்கப்புறம் தேசிய தொழில்துறை கணக்கெடுப்பு. ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வெளியிட்டு இருக்காங்க. இதுல ஆஹ் தமிழ்நாடு வந்து உற்பத்தி துறையில அதிக வேலைவாய்ப்பு வழங்குறதுல முதலிடத்துல இருக்காங்க. இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெப்ப அலையோடைய தாக்கம், இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்கும். ஓகேவா? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்தியா வெப்பநிலை உயர்வால் ஜிடிபியில் அஞ்சு சதவீதம் இழக்கும். ஓகேவா? ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வெப்பம் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. அப்போ அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக கொடுத்துருப்போம். அதே மாதிரி சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு சிலை வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இந்த மாதிரி பாருங்க, படிக்கிற மாதிரி எல்லா விஷயமும் சேர்த்து கொடுத்துருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு முக்கியமான டாபிக்ஸ். ஓகேவா? நூறு முக்கியமான டாபிக்ஸ் கண்டிப்பா இதுல இருந்து கொஸ்டின் வரும். ஓகேவா? இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சாம்பிள் கூட என்ன பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த நம்பர், ஓகேவா, nine three six double one five six five nine five. ஓகேவா? இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிடிஎஃப் வந்து வாங்கிக்கலாம்.